தூத்துக்குடியில் செயல்பட்டு வரும் பண்ணை பசுமை காய்கறி கடை பொதுமக்களிடையே அமோக வரவேற்பை பெற்று வருகிறது. இக்கடை தொடங்கப்பட்டு இரண்டு ஆண்டுகளில் சுமார் பத்து கோடி ரூபாய்க்கு காய்கறிகள் விற்பனை செய்யப்பட்டு சாதனை படைக்கப்பட்டுள்ளது. குறைந்த விலையில் தரமான காய்கறிகளை நுகர்வோர்கள் பெற்றிடும் வகையில் இடைத்தரகர்களின்றி விவசாயிகளும் பயனடையும் நோக்கிலும் பண்ணை பசுமை நுகர்வோர் கடைகள் திட்டத்தை முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா சிறப்புடன் செயல்படுத்தி வருகிறார். இத்திட்டத்தின் கீழ் மலிவு விலையில் தரமான பசுமையான காய்கறிகளை பொதுமக்கள் வாங்கி பயனடைந்து வருகின்றனர். இடைத்தரகர்கள் இன்றி நேரடியாக அரசே காய்கறிகளை கொள்முதல் செய்வதால் விவசாயிகளுக்கும் நல்ல லாபம் கிடைத்து வருகிறது. அந்த வகையில் தூத்துக்குடியில் கூட்டுறவுத்துறை மூலம் கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு திறக்கப்பட்ட பண்ணை பசுமை காய்கறி கடை பொதுமக்களிடையே அமோக வரவேற்பை பெற்று வருகிறது. நகரின் மையப்பகுதியில் இக்கடை அமைந்திருப்பதால் உள்ளூர் வாசிகள் மட்டுமின்றி வெளியூரில் இருந்து வருபவர்களும் ஆர்வமுடன் காய்கறிகளை வாங்கிச் செல்கின்றனர்.
இங்கே மொத்தமாக காய்கறிகளும் சில்லறை காய்கறிகளும் கிடைக்குது. மொத்தமாக வெளியே காய்கறிகள் வாங்கினா நம்ம புறக்கி தான் எடுக்கணும். அவங்க தர்றதை நம்ம வாங்கணும். அதில் என்ன டேமேஜ் இருந்தாலும் அதை மக்கள் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் இல்லை. ஆனால் இங்கே அப்படி இல்லை. இங்கே வந்து நீங்கள் பார்த்து தனித்தனியாகவே பொறக்கலாம். ரெண்டாவது, வெளியே லோக்கல் மார்க்கெட்டில் வாங்குறத விட ரொம்ப சீப்பாக நேரடியாக விவசாயிகள்கிட்ட கொள்முதல் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக காய்கறிகள் அம்மா இங்கே தராங்க. ஸோ இந்த திட்டத்தை தந்த அம்மாவுக்கும் அரசாங்கத்துக்கும் மக்கள் சார்பாகவும் எல்லார் சார்பாகவும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
மற்ற கடைங்களை விட இங்கேங்கிறது ரொம்ப ரொம்ப ம மலிவாக இருக்குது. அதே நேரத்தில் வந்து காய்கறிகள் தரமாகவும் இருக்குது. ப்ரைஸஸை வந்து அக்யூரஸியாக கம்ப்யூட்டர் பில்லு போட்டு கொடுக்குறாங்க. எந்த விதமான கஷ்டமும் இல்லை. வாடிக்கையாளர்கள் ரொம்ப திருப்தியாக இருக்கிறாங்க. இந்த பசுமை புரட்சியில் இன்னும் நிறையா காய்கறிகளை கொண்டு வந்து நிறையா மக்களுக்கு உதவி செய்து விவசாயிகளுக்கும் நல்ல ஒரு நல்ல ஒரு திட்டத்தை கொடுக்கறதுனால மனமாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அம்மா அவர்களுக்கு.
வெளிச்சந்தையை விட மலிவான விலையில் இங்கு காய்கறிகள் விற்பனை செய்யப்படுகின்றன. இதனால் பண்ணை பசுமை காய்கறி கடை தொடங்கப்பட்டு அறுநூற்றி தொன்னூற்றி ஐந்து நாட்களில் ஒன்பது கோடியே அறுபத்தி ஒரு லட்சம் ரூபாய் விற்பனை செய்து சாதனை படைக்கப்பட்டுள்ளது. நாள்தோறும் பசுமையான காய்கறிகள் மலிவு விலையில் கிடைப்பதால் மகிழ்ச்சி அடைந்துள்ள பொதுமக்கள் இத்தகைய சிறப்பான திட்டத்தை செயல்படுத்தி வரும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துள்ளனர்.
இந்த காய்கறி கடை இந்த பண்ணை பசுமை ஆரம்பிச்சிருந்து இங்கே தான் வாங்கிட்டு இருக்கேங்க. இது ரொம்ப சீப்பாக இருக்குது. மற்ற கடையில் வாங்குறத விட இங்கே ரொம்ப சீப்பாக தான் இருக்குது. இது அம்மாவுக்கு ரொம்ப thanks சொல்ல கடமைப்பட்டிருக்கேன்.
பண்ணை பசுமை இந்த காய்கறி மார்க்கெட் ஆரம்பித்ததுனால மக்களுக்கு ரொம்ப இதாக இருக்குது, நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. காய்கறி நம்ம இஷ்டத்துக்கு தெரிஞ்சு எடு எடுத்துருக்கலாம். அதனால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது இது.